ஒரு நாள் என் காதலனே மீண்டும் எப்போது சந்திப்பேன்? ஒரு நாள் என் அன்பு காதலனே எப்போது நம்ம போன அதே பாதையில் நடப்போம்? ஒரு நாள் என் அன்பே நம்ம காதல் பிரகாசிக்கும். ஒரு நாள் என் அன்பே மகிழ்ச்சியான மலை துளி காலை பனி போல மின்னும் நாட்கள் மீண்டும் கிடைக்குமா? எங்கள் ரகசியம் என்னோட புத்தகத்தின் மடிப்புகளுக்குள் பாதுகாப்பாக உள்ளது. என் அன்பே, நீ கொடுத்த ரோஜா பூ தொட்டியில் ரோஜா மலரும் போது அதை பார்த்து ரசிக்கும் தருணம். வண்ணத்து பூச்சி சிறகடித்து பறக்கின்றன என் மனதுக்குள். காலப்போக்கில் ரோஜாவின் இதழ்கள் வாடியிருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு பக்கத்திலும் ரோஜாவின் வாசனை இன்னும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. எங்கே இருக்கிறாய் என் அன்பே, வசந்தத்தின் நம்பிக்கை இருக்கிறது. எங்கோ என் அன்பே, உங்களை நினைத்து பாடுவதற்கு ஒரு இனிமையான பாடல் கவிதை இருக்கிறது. எங்கோ என் அன்பே, மரங்கள் காற்றில் ஆடி விளையாடிக் கொண்டு இருக்கிறது. எங்கோ என் அன்பே, காதலர்கள் தங்கள் சபதத்தை மீண்டும் செய்கிறார்கள். பூவின் இதழ்கள் சொல்ல ஒரு கதை உண்டு. காதல் அதன் மந்திரத்தை வெளிப்படுத்திய போது அது வகித்த பங்கு பற்றி. துடிப்பான சிவப்பு நிறங்கள் நீங்கள் சொல்ல விரும்பியதைச் சொன்னேன். ஒரு பிரகாசமான நாள் போல தெளிவான வார்த்தைகளை நான் கேட்டேன். எப்படியோ என் அன்பே, எங்கள் முடிக்கப்படாத கதை முடிவுக்கு வரும். எப்படியாவது என் அன்பே, நம் விதியை மீறுவோம். எப்படியோ என் அன்பே, எங்கள் கதை மீண்டும் ஒரு முறை வரும். எப்படியோ என் அன்பே, வாடிய இதழ்கள் மீண்டும் மலர்வது போல் நம்ம இரு கைகளும் கை கோர்த்து ஒன்றாக செல்வோம். நன்றி, வணக்கம்.
Welcome to this advertising video template. This template is for plastic surgery promo advertising. Now, show your slogan and add promotional information, and start creating.